ஆஹ் படம் வந்து தாவூத் தாவூத்துன்னும் போதே நமக்கு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்க வேண்டியதெல்லாம் நம்ம ஜெமினி படத்துல வந்து வையாபுரி சார் சொல்லுவார், நான் தாவூத்து கிட்ட வேலை செஞ்சிருந்தேன் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம அப்படிதான் பெருசாக ஏதோ ரவுடி சார்ந்த ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்த்து போனோம். பட் இங்கே அது இல்லை. இங்கே நல்லா பண்ணியிருக்காரு அறிமுக இயக்குனர் அண்ணா பிரசாந்த் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அறிமுக இயக்குனர் மாதிரியெல்லாம் இல்லை, ஏதோ எக்ஸ்பீரியன்ஸாக ஏதோ பண்ண மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ ஃபைனல் ட்விஸ்ட்டு வந்து இங்கே யாருமே தாவத்து கிடையாதுன்ற ஒரு இது கொடுத்துருக்காரு. ஸோ நல்ல விஷயம். எனக்கு தெரிஞ்சு ஹீரோக்கு அடுத்தது பிரசாந்த் தான் தாவூத் இயக்குனர்.
ஜி, இப்போ நிறைய கேங்ஸ்டர் படம் இருக்கு. இது என்ன வித்தியாசம் சொல்லியிருக்காங்க?
சாரி சாரி ஆமா, இங்க கே- இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க யா- இங்க யாருமே தாவத்து கிடையாதுன்றது சொல்லியிருக்காரு.
நிறைய கேங்ஸ்டர் படம் வந்திருக்கு, இதோட வித்தியாசம் சொல்லியிருக்காங்க.
இங்க எல்லாருமே நான் நான் தான் தாவத்துன்றாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடத்தை புகட்டுற மாதிரி ஒரு ஃபைனலா ஒரு அதான் கடல்ல கட்டி கட்டி கடல்ல இறக்குன மாதிரி ஆஹ் இங்க யாருமே தாவத்து இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்கு.
அது நல்ல வேலை வாங்கியிருக்காரு. எனக்கு தெரியும் பிரசாந்த் வந்து நல்ல வேலை வாங்கியிருக்காரு. எனக்கு தெரியும்.
என்ன சொல்ல வராங்க படத்துல?
என்ன சொல்ல வராங்கன்னா, அதான் பெரிய ட்விஸ்ட்டே இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரவுடி எல்லாம் இங்க யாருன்னு அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது. அஹ் நீ ஒண்ணு பண்றேன்னா உனக்கு ஃபைனலா ஒரு விஷயம், உனக்கு நீ நல்லது பண்ணா உனக்கு நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா உனக்கு கெட்டதா வந்து நடக்கும். நிறைய படங்களை சொல்லியிருக்காங்க. பட் இது வித்தியாசமா இருக்கு.
படம் எல்லாரும் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஃபேமிலியா தைரியமா பார்க்கலாம்.